ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அரோகரா. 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 அரோகரா.
63 நாயன்மார்களுக்கு, 12 ஆழ்வார்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, சித்த ஞான புருஷர்களுக்கு, சித்த ஞான புருஷர்களுக்கு, சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு. அரோகரா.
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 பாப்போம்,
மூடிய மூடு.
பகவான்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கவனம் பிடிச்சிட்டிங்கய்யா.
இந்தாங்க.
காசி விசாலாட்சி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.
மகாலட்சுமிக்கு போற்றி போற்றி.
ஓம்
அன்னை ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. முப்பெரும் தேவியே போற்றி போற்றி. முப்பெரும் தேவியே போற்றி போற்றி. முப்பெரும் தேவியே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்.
ஆமா, தலைவர் பண்றாப்ல.
அண்ணா, கொஞ்சம் பாத்துக்கிறேன்.
பார்த்துட்டோம்.
ஓகேவா?
தெரியுது. நாங்க மேல போவோம் பாப்பா.
இருங்க, இருங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க.
தெரியுதா?
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிறப்பு வாய்ந்த மாதம் மாதம் தேடி தேடி சிவாலயங்களை சென்று வருகிறோம். அந்த வகையில் தேனி மாவட்டம் என்றாலே மிக சிறப்புகள் அத்தனையுமே சிறப்புகள். ஆண்டிப்பட்டி தொடங்கி குமுளி வரை, அதே மாதிரியா குமுளி தொடங்கி கிட்டத்தட்ட தேவதானப்பட்டி வத்தலகுண்டு வரை, காற்றோடு வரை வந்து அற்புதமான ஒரு நிகழ்வுகள் உள்ள சூழல், இயற்கை ஒரு சூழல் உள்ள அற்புதமான மலைகள், அவ்வளவு இயற்கை சூழல் உள்ள இடம். அப்படிப்பட்ட இடங்கள்ல பெரிய பெரிய மலைகள் சென்று அதிகமான பொருட்செலவுகள் பண்ணி உடல் நோக சென்று வரக்கூடிய ஒரு அதிசயங்கள், அற்புதங்கள் தேனி மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துல இருக்கு. அருவிக்கு அருவி, தீர்த்தத்துக்கு தீர்த்தம், மலைக்கு மலை, அப்படிப்பட்ட இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னா கம்பம் அருகே அமையப்பட்டுள்ள சுருளிமலை. அந்த சுருளிமலைங்கிறது பெரும்பாலான பேருக்கு சுருளி அருவியை மட்டும்தான் தெரியும், சில பேருக்கு தான் சுருளி தீர்த்தம் தெரியும். அந்த சுருளி தீர்த்தம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடம். தேனி மாவட்டம் தேனி வழியாக கம்பம் சென்று கம்பத்திலிருந்து சுருளிப்பட்டி சுருளி மலை அடிவாரம் சென்று அங்கிருந்து அருள்மிகு சுருளி வேலப்பருடைய ஆலயத்தில் சென்றோம்னாவே தீராத நோய்களை தீர்க்கக்கொள்ள அற்புதமான தீர்த்தம் இருக்கு, யாருக்கும் தெரியாது. அதுபோக இமயவரம்பர் அருளாளர் இமயவரம்பர் சித்தருடைய குகை இருக்கு. ஒரு முதலில் ஒரு 2 பேர் போற மாதிரி இருக்கும், 5 பேர் உள்ளவை அமர்ந்துக்கலாம். அந்த குகை மட்டுமல்லாது மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ளது போல எல்லா தெய்வங்களும் கருவறையில் இருக்கிறது போல அங்கேயும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மலை உச்சியில் அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருமேனியுடைய காட்சி கொடுக்க இருக்கு, சப்த கன்னிகளுடைய இடம் இருக்கு. இது மட்டுமல்லாது சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்கம், 8 லிங்கத்தோட ஆலயம் இருக்கு. இப்படிப்பட்ட ஆலயங்களை நோக்கி ஆலவாயர் பிடமரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அடியார்கள் சூழ சென்று வந்தோம். அந்த சென்று வந்த நினைவலைகளை தங்களுக்கு திருப்பார்வைக்கு அந்த திருக்காட்சியை கொண்டு செல்லும் பொருட்டு மிக ஆனந்தம் அடைகிறோம். தேடி தேடி ஒவ்வொரு மாதமும் தேடி தேடி பல சிவாலயங்களை கொண்டு சேர்க்கிறோம். ஏனென்றால் நீங்களும் சென்று பார்த்து அந்த திருக்காட்சியை கண்ணால் காண்பது மட்டுமல்லாது அதோடைய அனுபவங்களையும் அந்த பல நோய் தீர்க்கும் நிகழ்வுகளையும் கண்கூடாக காணலாம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
லட்சுமி சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, சாப்பிடு லட்சுமி, மெதுவா மெதுவா முல்ல.
இன்னும் கிட்ட கொண்டு போங்க சார், செல்ல ஒன்றும் செய்யாது. இன்னும் போங்க சார், ஒரு அடி முன்னுக்கு தள்ளி.
ஐயோ.
சிவா, அது கையில சரியா உள்ள போக மாட்டேங்குது.
ஆமா ஆமா. எடு எடு லட்சுமி கை காமி, ஏ லட்சுமி கை காமி.
சார் சார்
இது உங்க இருந்தா எடுக்கு.
ஏய் டேய்.
எல்லாமே ஓடி போயிடும்.
போனவே இப்படி உட்காந்துருச்சு. கடலை முட்டை இது கடலை கொண்டு வராம போயிட்டோம். பொரியலை வந்து அழகா சாப்பிடு. சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அந்த வகையில் இந்த நன்னாளில் நன்றி கூறும் நிகழ்வாக இன்று வந்துள்ள இடம் மிக சிறப்பு வாய்ந்த இடம். நோய்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரு தீர்த்தமுள்ள இடம். சுருளி தீர்த்தம் சொல்லுவாங்க. அதாவது கம்பம் பகுதியிலேருந்து, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து சுருளிமலை அடிவாரத்திலேருந்து சுருளிமலை மீது சுருளி தீர்த்தம் இருக்குது. அதன் உச்சியில் வந்து எட்டிலிங்கம் இருக்குது. அங்குதான் சென்ற ஞாயிறு 29/6/2025 ஞாயிறன்று அடியார்கள் சூழ ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் 149வது ஆலய பயணமாக சிறப்பான முறையில் இறைவனுடைய திருவருளால் பேரருளால் மிக மிக அற்புதமாக 108 மூலிகை பொடியால் அபிடேக நன்னிநாட்டு பெருந்திருவிழா நடைபெற்றது. சுருளி வேலப்பருக்கும் அதன் மலை மீது மலை உச்சியில் உள்ள 8 லிங்கத்துக்குமே ரொம்ப அற்புதமாக நடந்தது. அதற்கு நன்றி சொல்வதற்காக இன்று வந்துள்ளோம். பொதுவாகவே ஆலவாய் அருட்பணி மன்றம் வந்து முதலில் இறைவனுடைய திருவருளால் உத்தரவு பெறுவதற்காக ஒரு ஆலயத்தை நோக்கி வருவோம். அந்த ஆலயத்தில் வந்து அனுமதி பெற்று பிறகு அழைப்புதல் அச்சடித்து மற்றும் ஒரு நாளில் வந்து அந்த அழைப்புதல் முதல் அழைப்புதல் இறைவனுக்கு கொடுத்து அதன் பிறகு திட்டமிட்டபடி அந்த ஆலயத்துக்கு அடியார்கள் சூழ வந்து வாகனத்தில் வந்து 108 மூலிகை பொடி அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு நன்றி சொல்வதற்காக வருவோம். அந்த வகையில் இன்று நன்றி சொல்வதற்காக வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள். சென்று மேலே அந்த சுருளி வேலப்பரை பார்ப்போம், வாருங்கள். செருப்பு செருப்பு செங்க போட்டு அந்த சுருளி தீர்த்தம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நோய் தீர்க்கக்கூடிய தீர்த்தம். வாருங்கள். அந்த சற்று தூரத்தில் தான் வந்து இமய வரம்ப சித்திரவுடைய குகை இருக்குது.
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அடியார்கள் வாங்க, ரொம்ப எளிமையாக வந்து போகலாம். பெருமளவு செலவுகள் இருக்காது. இயற்கை சூழ இந்த பாருங்க, நீர் ஆதாரம் வந்துக்கிட்டே இருக்கும். நோய் தீர்க்கக்கூடிய இந்த தீர்த்தம். வாங்க, நலமா இருக்கீங்களா? லட்சுமி எங்க? லட்சுமி எங்க காணா? சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
நல்லா இருக்கீங்களா?
சிவாய நமக. இது தியான மண்டபம், அமைதியா இருங்க.
ஐயா, எம்பெருமான் என்ன செஞ்சாரு? இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தாரு. சூரியனை வந்து சூரியன் நீங்க வந்து முடிச்சுக்கிட்டே வந்துட்டாரு.
எத்தனையோ தடவை வந்துருக்கியா, இது வரைக்கும் எனக்கு ஒரு அண்ணாநாள கூட பக்கத்தில் இருக்கு, நீங்கள் வந்தால் கூட சாப்பிடலாம். ஒருவேளை யாராவது உங்களுக்கு திருமண நாள், பிறந்த நாள் எதே இருக்கு அப்படின்னா இவர்களுக்கு அந்த ஜிபே நம்பர் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச பணம் அனுப்பலாம். பல பேர் அண்ணா தினமும் அண்ணா நடக்குது. வாய்ப்பு இருந்தால் செய்யுங்க.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த நன்னாளில் இந்த மாலை நேரத்தில் இங்கு கூடியிருக்கும் அத்தனை அடியார்களின் பொற்பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து சிவனடியார் அன்னதான அறக்கட்டளை. இங்கு வந்து பசித்தோருக்கு உணவு, ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. பசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு உணவு கொடுக்கறது மட்டும்தான் இதனுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் தினசரி மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்து 2, 3, 2:30 மணி வரைக்கும் தினசரி 100 பேர் 150 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 8 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கு தொடர்ந்து. அதே மாதிரி மாதாந்திர திருவாசகம் முற்றோதல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இறைவனுடைய படைப்பில் யாருமே அனாதை கிடையாது, ஆதரவற்றவங்க. தாய் தகப்பன் பிள்ளைகள் இருக்கும், எல்லா சொந்த பந்தங்கள் இருக்கும். அதையும் தாண்டி அவன் அவனுடைய கர்ம வினை பயன்படி அவன் கஷ்டப்படக்கூடிய சூழல் உருவாகும். அது அவன் செய்த வினை மட்டுமே தவிர தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு சின்ன அப்படிங்கிறது பிள்ளைகளை யாருமே என்றைக்குமே குறை சொல்லக்கூடாது. காரணம், நான் தவறு செஞ்சேன்னா நான் மட்டும்தான் தண்டனை அனுபவிக்க முடியும். அதுக்காக நான் தண்டனை அனுபவிக்கும் போது என்னுடைய பிள்ளையை குறை சொல்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. ஆனால் நடைமுறை உலக வழக்கம் என்னன்னா, பாரு 1க்கு 3 பிள்ளையை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து தொழிலை வச்சு கொடுத்து வீடு வாசல் கொடுத்து கடைசியில் தாய் தகப்பனை ரோட்டில் விட்டாங்க அப்படின்ட்டு அது உண்மை கிடையாது. அந்த தாய் தகப்பனுடைய கர்ம வினை போன ஜென்மாந்திர ஜென்மாந்திர துணை தொழில் இந்து மதத்துக்கு மட்டும்தான் வந்து மறுபிறவியும் அவனுடைய கர்ம வினையும் தொடர்ந்து வரும். மற்ற இதுகளில் வந்து அதை சொல்ல மாட்டாங்க. ஆக நம்ம சொல்கிறோம்னு சொன்னால், அதனால் என்றைக்குமே தன்னுடைய பிள்ளைகளை வந்து தன்னுடைய சொந்தங்களவோ தனக்கு ஒன்று கிடைக்கல, தனக்கு அது குறையாகி போச்சு அப்படின்னு சொல்லி அவரை நித்தனை பண்ணுறது வைக்கக்கூடாது. ஏன்னா பெற்றவங்க பிள்ளைய நித்தனை பண்ணணும்னு சொன்னோம்னா அது மாதிரி ஒரு பாவம் எதுவுமே இல்லை. அதனால் இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது என்னுடைய கர்ம வினை, நான் செய்த கர்மம், என்னுடைய ஜென்மாந்திர ஜென்மாந்திரனுடைய கர்மம். அதனால் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடியது வயசானவங்க அந்த மாதிரி இறந்து போனாங்கன்னா அவங்கள வந்து நல்லடக்கம் பண்ணுறது அடியனுடைய அந்த மடத்தினுடைய ஒரு கொள்கையாக கொண்டு இந்த இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து அந்த மாதிரி அனாதையாக ஆதரவு இல்லாமல் இறந்து போகிறவங்கள நல்லடக்கம் பண்ணக்கூடியதை ஒரு தலையாய கடமையாக பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இங்கே மட்டும் இல்லை, உலக சிவனடியார் திருக்கூட்டம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பினுடைய தேனி மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளராக அடியேன் இருக்கேன். அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரி இறந்து போனவங்க அவங்களுக்கு யாருமே இல்லையான்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு புறமே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அங்கேருந்து என்னை கூப்பிடுவாங்க. அந்தந்த திருக்கூட்டத்தினுடைய சார்பில் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை முறையுமா வந்து செய்யக்கூடிய நிலை சுவாமி நமக்கு அந்த திருவருள் கூட்டி கொடுத்துருக்காரு. அதனால் அந்த மாதிரி ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மடத்தினுடைய நோக்கம் பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும், ஆதரவற்றோர்களுடைய கடைசி அந்திம காரியத்தை வந்து நல்லபடியாக செய்யணும். யாருமே அனாதை இல்லை, அந்த அந்திம காரியத்தை நல்லபடியாக செய்யணுங்கிறது சுவாமியுடைய திருவருள். அதே மாதிரி இப்போ எந்த ஊராக இருக்கட்டும், இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, உங்களுடைய உறவுகளில் வயோதிகமான ஒருத்தர் வந்து காசிக்கு போகணும் போகணும் போகணுன்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. சூழல் போக முடியாத சூழல். அப்போ அவர் தவறி போனார் அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து புதைச்சிருவாங்க, சில பேர் வந்து எரிக்கக்கூடியது இருக்கும். அந்த எரிச்சு அந்த சாம்பலை மட்டும் நீங்கள் என்னை தொடர்பு கொடுத்தீங்கன்னா காசியில் உங்களுக்கு வந்து முறையான ஐயரை வச்சு கங்கையில் வச்சு அந்த காரியத்தை செஞ்சு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சுடுவேன். அதுவும் இலவசமாக தான் பண்ணுறேன், பணம் யாரும் இல்லை. இது வந்து மற்ற ஒவ்வொரு ட்ரஸ்ட்டுகள்லேயும் வந்து 3500 ரூபா 4000 ரூபா வாங்குறாங்க காசியில் வந்து அந்த மாதிரி அஸ்தி கலக்கிறது. இங்கே வந்து நம்ம இலவசமாக பண்ணித்தரோம். அது மாதிரி என்னுடைய நம்பர் வச்சுக்கோங்க. உங்களுடைய உறவுகள்லையோ நண்பர்களையோ யாருக்கு அந்த மாதிரி ஒரு காரியங்கள் தேவைப்படுதுன்னு சொன்னால் நான் அட்ரஸ் மட்டும் கொடுப்பேன். நீங்கள் அந்த சாம்பலை மட்டும் அங்கே அனுப்பிச்சி விட்டால் போதும். அங்கே நான் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயர் அவங்க வந்து அந்த காரியத்தை செஞ்சது முறைப்படுத்தி என்ன என்ன எந்த திதியில் இறந்துருக்காங்க, அவங்க பேர் என்னன்னு சொல்லி அவங்க ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை முறையாக செஞ்சு அதை கொண்டு போய் நீங்களே நின்று செஞ்சாலும் கூட அவங்களுக்கு செய்ய முடியாத இது பிண்டம் வச்சு செஞ்சு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த சிவமடத்தின் சார்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒவ்வொரு நற்காரியங்கள் செய்யறதுக்கு இறைவன் திருவருள் கூட்டி முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உறவுகளில் வயோதிகமான ஒருத்தர் வந்து காசிக்கு போகணும் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. சூழல் போக முடியாத சூழல். அப்போ அவர் தவறி போனார் அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து புதைச்சிருவாங்க, சில பேர் வந்து எரிக்கக்கூடிய இருக்கும். அந்த எரிச்ச அந்த சாம்பலை மட்டும் நீங்கள் என்னை தொடர்பு கொடுத்தீங்கன்னா காசியில் உங்களுக்கு வந்து முறையான ஐயரை வச்சு கங்கையில் வச்சு அந்த காரியத்தை செஞ்சு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சுடுவேன். அதுவும் இலவசமாக தான் பண்ணுறேன், பணம் யாரும் இல்லை. இது வந்து மற்ற ஒவ்வொரு ட்ரஸ்ட்டுகளில் வந்து 3500 ரூபா 4000 ரூபா வாங்குறாங்க காசியில் வந்து அந்த மாதிரி அஸ்தி கலக்கிறது. இங்கே வந்து நம்ம இலவசமாக பண்ணித்தரோம். அது மாதிரி என்னுடைய நம்பர் வச்சுக்கோங்க. உங்களுடைய உறவுகள்லையோ நண்பர்களையோ யாருக்கு அந்த மாதிரி ஒரு காரியங்கள் தேவைப்படுதுன்னு சொன்னால் நான் அட்ரஸ் மட்டும் கொடுப்பேன். நீங்கள் அந்த சாம்பலை மட்டும் அங்கே அனுப்பிச்சி விட்டா போதும். அங்கே பண்ணிட்டு இருக்காங்க ஐயர், அவங்க வந்து அந்த காரியத்தை செஞ்சது முறைப்படுத்தி என்ன என்ன எந்த திதியில் இறந்துருக்காங்க, அவங்க பேர்.